வேற மாதிரியா? ஐயோ, அப்படியே பெரியப்பா வாய்ஸ் நிறைய அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே இருக்கு, அது நிறையவே அது இருக்கு.
Thank you sir, thank you sir. நான் உன்னை நினைக்காத நாள் இல்லையே, தேனினை தீண்டாத பூ இல்லையே.
இந்த பிஜிஎம் ஆரம்பிச்சதுலேருந்தே அப்படியே அந்த ஆரம்பிச்சு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன கேட்கறது, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தீங்க. And all the very best. You have a very bright bright future. Enjoyed so much. நல்லா என்ஜாய் பண்ணோம், சூப்பராக enjoy பண்ணோம்.
Thank you sir, thank
Thank you very much. All the best, all the best.
சூப்பராக இருந்தது. நான் என்ஜாய். நான் பிரபுகிட்டே பேசிகிட்டே இருந்தோம்.
you sir.
நம்ம ஸ்ருதியில் பாடுறோம், நம்ம கரெக்டாக பாடுறோம், தப்பாக பாடுறோன்றதை விட உயிரோட அதோட நம்ம கனெக்ட் ஆகும்போது அது வேற ஒரு மேஜிக் வருது. ஸோ அந்த மாதிரி I felt இங்கே. I enjoyed.
Thank you sir.
இப்பேற்பட்ட வரிகள் எழுதினவர் இங்கே தான் உட்காந்துருக்காரு.
அண்ணன் அந்த பாட்டை வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக தான் அந்த டியூன் போட்டார். யார் ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க என்ன எழுத்துல முடிக்கிறாங்களோ அதில் அடுத்த பாடுறவங்க அந்த எழுத்துல ஆரம்பிச்சு அடுத்து அவங்க என்ன எழுத்துல பாட போகிறாங்களோ அந்த எழுத்துல சேர்க்கணும்.
நான் உன்னை நினைக்காத,
நான் உன்னை நினைக்காத நாள் இல்லையே, தேனினை தீண்டாத பூ இல்லையே.
எங்கும் தேன் முடிவாங்க. ரிப்பீட்.
நான் உன்னை நினைக்காத நாள் இல்லையே, தேனினை தீண்டாத பூ இல்லையே.
நானும் கொடுத்தேன்.
தேன் துளி பூவாயில் பூவிழி மான் சாயல், தேன் துளி பூவாயில் பூவிழி மான் சாயல்.
Super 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 super.